MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palaniswami இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்சல்.
விஜயின் எம்ஜிஆர் அரசியல் மாநாடு தொடங்கி அமித்ஷா வருகை வரை தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. அமித்ஷா அவர்களிருந்து ஆரம்பிக்கிறேன். அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு வந்து என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேரை இந்த முறை குறிப்பிடல, எப்படி பாக்குறீங்க?
முதல்ல விஜய் நடத்தினது மாநாடே இல்லை. விஜய் நடத்தினது ஒரு சின்ன பொதுக்கூட்டம். எம்ஜிஆர் காலத்துல இதே மதுரையில மாநாடு நடத்தியிருக்காங்க. 2 நாள் நடக்கும். முந்தைய நாள்ல இருந்து அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் 2 நாட்களுக்கு நடக்கும். நிறைய அந்த திராவிட இயக்க சொற்பொழிவுகள், பல பல எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா மாவட்டத்தை சார்ந்தவர்களும் எல்லா முக்கியஸ்தர்களும் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு. இறுதியில 2வது நாள் இறுதி சுற்றுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவார்கள். அதுக்கு பேர் தான் மாநாடு. விஜய் வந்து ஒரு ஷூட்டிங் மாதிரி ஒரு 35 நிமிஷம் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு அந்த இடத்துல அதை அப்படியே அந்த டைலாக் பேசி அந்த சினிமாட்ட பாணியில பேசி முடிச்சிருக்கிறார். இது ஒன்று. அடுத்து அவர் அந்த எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பயன்படுத்துவது இது குறித்து உங்க தொலைக்காட்சியிலேயே 2 நாட்களுக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா, அது குறிப்பா விஜய், மக்கள் நல கூட்டணி 2016 என்ன பணியை செய்தார்களோ, என்ன விளைவுகளை ஏற்படுத்தினார்களோ, அன்றைய அரசாங்கத்துக்கு எதிரான வாக்குகளை பிரித்தார்கள். மீண்டும் ஆளுகிற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அதை விஜய் தற்பொழுது செய்து இருக்கிறார். ஆளுகிற திமுகவுக்கு எதிரான அதிருப்தி வாக்குகளை பிரிப்பதன் மூலமாக திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற
இல்ல, அவர் ஆட்சிக்கு வரணுன்றது அவரது நோக்கம். திமுக வாக்குகளை பிரிக்கணும் ஆசைன்றதே அப்படித்தானே இருக்கும்.
அவர் சொல்றாரு. ஆட்சிக்கு இல்ல, ஆட்சிக்கு வரணுங்கிறது கட்சி ஆரம்பிக்கிற அவ்வளோ பேரும், வைகோல இருந்து கமலஹாசன்ல இருந்து எல்லோரும் சொல்றதெல்லாம் அதுதானே. அந்த வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதா அப்படிங்கிறதானே பார்க்கணும். யார் ஆட்சிக்கு வர முடியும்னா அந்த ரசிகர் மன்றத்தை தாண்டி பொதுமக்கள் திரண்டு வரணும். அங்க யாராவது பொதுமக்கள் திரண்டு வந்தாங்களா? இல்ல. அடுத்து ஒரு ஷூட்டிங் பார்க்கறதுக்கு வந்த கிரௌடு, ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துறாங்க. ஒரு வெளி அரங்குல பார்வையாளர்களை அனுமதித்து ஒரு ஷூட்டிங் நடக்குது. விஜய் பேச அந்த ரேம்ப் வாக் சமயத்திலேயே பார்த்துட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க.
ஏன்னா அது கூட்டு க்ரௌடு, ஷூட்டிங் பார்க்க வந்த க்ரௌடு பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நான் அதுக்கு தான்
இல்ல எம்ஜிஆருக்கும் இப்படிதானே, எம்ஜிஆருடைய முகத்தை பாத்தரணும் அப்படின்னு தானே தொண்டர்கள்.
இல்லை, அதனால தான் நான் வந்து துவக்கத்திலேயே எதை சொல்லி ஆரம்பிச்சேன், 2 நாட்களுக்கு நடக்கும் அந்த மாநாடு என்பது. அந்த 2 நாட்கள் தமிழகம் எங்கும் இருக்கிற கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள். அதுதான் நான் உங்களுக்கு துவக்கத்திலேயே நான் சொன்னேன். அதனால இது வந்து நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பன், பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஷூட்டிங், அவ்வளவுதான். அதுல பெரிய எந்த சித்தாந்தமோ இல்லை ஒரு அரசியல் ரீதியான செயல்பாடுகளோ இல்லை. அவர் யாருக்கு உதவி செய்கிறார் என்றால் நடக்கிற திமுக அரசாங்கத்துக்கு. இப்ப சபரீசன் மாமான்னு சொல்ற மாதிரி சபரீசனோட மாமா விஜய்க்கு மாமா, அதனால அங்கிள் ஸ்டாலின் என்று உரிமையோடு அழைத்திருக்கிறார், அவ்வளவுதான். அதை தவிர தன்னுடைய அந்த அதிமுகவின் மீதான அந்த வன்மத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். உலகமாக ஊழல் கட்சி என்று சொல்லி இருக்கிறாரு, அடிமைகள் என்று சொல்லி இருக்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில விஜய் கூட்டம் போட்ட பொழுதே அந்த எதிர்த்திருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி பெருமைப்பட்டார், எங்களை பத்தி பேசல அப்படின்னு. உங்களை பத்தி பேசலைனாலே புறக்கணிக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் அன்றைக்கு விஜய்க்கு எதிரான அந்த கருத்துக்களை சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி சந்தோஷப்பட்டார். அடுத்து பாஜக எப்படியாவது விஜயை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துரும்னு நினைச்சாரு. அடுத்து இவர்களே வேலுமணி அனுப்பிச்சு 2-3 சுற்று பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தப்பட்டது. எல்லா அதிமுக காரங்க கிட்டையும் கவலைப்படாதீங்க, விஜய் நம்ம பக்கம் வந்துருவாரு. இதே தவறத்தை ஜானகி அம்மா செஞ்சாங்க. இத ரஜினி வந்து ஜா அணியை ஆதரிக்க போறாரு என்று பரவலா பரப்பி அது இல்லை அப்படிங்கிற பொழுது வந்து ஒரு சோர்வு வந்துடும். இந்த தவறை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். அவரை கடுமையான வார்த்தைகளில் உண்மையைத்தான் சொல்லியிருக்கார். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு அடிமைதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி உலகமாக ஊழல் கும்பல் தான் எடப்பாடி அன்கோ அப்படிங்கிறது வந்து உலகமாக ஊழல் கும்பல் தான். ஆனால் அதற்காக இந்த கட்சியை அதிமுகவை பாதுகாப்பதற்கு என் போன்ற லட்சக்கணக்கான எம்ஜிஆர் விசுவாசிகள் இருக்கிறாங்க. அதை நாங்கள் விஜய்க்கு தாரை வார்த்து விட முடியாது. அதை அதிமுக தொண்டர்கள் அதிமுகவுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பார்கள், தீர்மானிப்பார்கள், வழி நடத்துவார்கள்.
வெற்றிடத்தை நிரப்பணும்ல.
எங்க முதல்ல வெற்றிடமெல்லாம் ஒரு இடம் இல்லை, எங்க இருக்கு வெற்றிடம்? இது என்ன மதுரை போஸ் மைதானமா கூட்டத்தை கொண்டாந்து அங்க வெற்றிடத்தை நிரப்புறது?
எம்ஜிஆருக்காக ஏங்குற தொண்டர்கள் இருக்காங்க.
தேர்தல் களத்துல இன்றைக்கு அதிமுக இயங்கிக் கொண்டிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் சில குறைபாடுகள் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி ஆட்சி அமைக்கிற அந்த வல்லமையை பெறும். ஸோ அதை நோக்கி அதிமுக பயணிக்கிறது. ஆனால் அதற்காக விஜய்க்கு மடைமாற்றி விடுவார்கள் என்பது தவறு. ஆனா விஜய் சொன்னதுல ஒன்று உண்மை, அதிமுக தொண்டர்கள் மனம் குமுறி கொண்டிருக்கிறார்கள், வேதனையில் இருக்கிறார்கள், மன சங்கடத்தில் இருக்கிறார்கள் என்பது அவர் சொல்லி 24 மணி நேரத்துல அமித்ஷா அதை நிரூபித்து விட்டார். அப்ப அமித்ஷா வந்து திருநெல்வேலியில நேற்று என்ன பேசியிருக்கணும்? விஜய் சொன்னது தவறு, பேரே கூட சொல்ல வேணாம், நாங்கள் அதிமுகவை அடிமைப்படுத்தவில்லை, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், அதற்கு நாங்கள் தோழமையாக தோள் கொடுப்போம், உறுதுணையாக இருப்போம் என்று அவர் பேசியிருந்தால் அது விஜய்க்கு ஒரு பதிலாக இருந்திருக்கும். சோர்வுற்ற அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி இருக்கும். விஜய் சொன்னது மிகச்சரி என்பதை போல அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி பாஷையில அமித்ஷா திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அது புரியல. அவர் முதல் நாள் டெல்லியில எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிற பொழுதே கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டு விட்டார். ஆனா அதை அதிமுக தொண்டர்கள் ஏற்க மறுக்கிறார்கள், அதிமுக வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உணர்ந்ததற்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறார். ஆனால் அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா பொய் பேசல. எடப்பாடியோட என்ன பேசினாரோ அதை அமித்ஷா தொடர்ச்சியா கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டே வர்றாரு. நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஏன் உங்க ஒரு இன்டர்வியூல MGR டிவியில தான் சொன்னேன், நான் சொல்லாததை, நாம் பேசி முடிவெடுக்காததை நீங்கள் நான் ஒத்துக்கொண்டதை போல தமிழ்நாட்டு மக்களிடத்துல கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவது தவறு. நீங்க இனிமேல் அது மாதிரி சொல்லக்கூடாது, அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க, அதிமுக தொண்டர்களுக்கு தெளிவுபடுத்துங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பேசணும். ஆனா இவர் இந்த கோனார் உரை எழுதுற மாதிரி திருப்பி அமித்ஷா பேசுனதுல இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தான் சொன்னாரே ஒழிய கூட்டணி ஆட்சி என்று சொல்லலை என்று கமா புல் ஸ்டாப்பு இதை பற்றியெல்லாம் வந்து அவர் பேசிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ நேற்று இறுதியாக ஒரு போடு போட்டோன்னே, அப்போ நேற்று நைட்டே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கணும்ல, அமித்ஷா அவர்களே நீங்கள் சொல்வது தவறு, நாம் கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, ஒருவேளை கூட்டணி ஆட்சி தான் உங்கள் விருப்பமாக இருந்தால் நீங்கள் அதற்கு எங்களை நிர்பந்தித்தால் நாங்கள் தனித்து களம் காணுவதற்கு தயாராக இருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கணும்ல. இப்போ அமித்ஷா பேசி நேற்று மாலை பேசினார், 6 மணிக்கு பேசுறாரு, இன்று வரை 15 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஒன்றுமே எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து அதுக்கு பதிலே சொல்லலையே. நேற்றே மறுப்பு சொல்லியிருக்கணும்ல, இல்லை அப்படின்னு சொல்லி மறுப்பு சொல்லியிருக்கணும்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி இதை ஏற்றுக்கொள்ளுகிற சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிறாரா? இல்லைன்னா ஏன் மறுக்கல? இல்லை நாங்க ஏத்துக்கலைன்னா நீங்க ஏன் மறுக்கல? இதற்கு முன்பே கூட உங்க தொலைக்காட்சியிலேயே நான் சொன்னேன், அமித்ஷாவிடத்துல சொல்லி நீங்கள் எடப்பாடி பழனிசாமி விளக்க உரை சொல்ல வேணாம், அமித்ஷாவை தெளிவுபடுத்த சொல்லுங்க கூட்டணி ஆட்சி இல்லைன்னு. ஆனா அமித்ஷா தெளிவா கூட்டணி ஆட்சி தான் என்று அவர் உறுதிப்படுத்தி விட்டார். அப்ப இதை எந்த அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதிமுக வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆள்வதை, ஆட்சிக்கு வருவதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள தன் சுயநலத்திற்காக அவர் சம்பந்தி பையன் வேலுமணி, தங்கமணி, அந்த சுத்தி இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்கள், இவர்கள் சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவை அடகு வைத்து விட்டார்.
விஜய் அந்த மாநாட்டுல ஒரு விஷயம் சொல்றாரு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும், அந்த தொண்டர்கள் எப்படி குமுறாங்கன்னு தெரியும், அந்த தொண்டர்களுக்கு தெரியும் 2026ல யாருக்கு ஓட்டு போடணும்னு.
அவங்க ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஆனா கூட்டணி ஆட்சிக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா இடத்துலையும் பாஜகவை தோக்கடிச்சுட்டா என்னப்பா?
இல்ல இன்னும் அந்த ரெட்டலை சிம்பதி ஒர்க் அவுட் ஆகுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எல்லா இடத்துலையும் பாஜகவை அதிமுக தொண்டர்கள் தோற்கடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கிருந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிருவாங்க பாஜகல? இதுக்கு ஒன்றும் பெரிய கலகமெல்லாம் தேவையில்லை. பாஜக நிக்கிற இடத்துல எல்லாம் தோற்கடிச்சுட்டா தீர்ந்து போச்சு, அவ்வளவுதானே.
இல்ல நான் விஜய் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கேக்குறேன்.
இல்ல அதுக்காக விஜய்க்கு மடைமாறி விடுவார்கள் என்பதில்லை. நீங்க இன்னொரு அரசியல் சூட்சமத்தை அது எடப்பாடி பழனிசாமியும் புரிந்து கொள்ளவில்லை, விஜயும் புரிந்து கொள்ளவில்லை. நீங்க அரசியல் கட்சிகளுடைய வரலாறு, எம்ஜிஆருடைய வரலாறு, திமுக உன்னுடைய வரலாறு, ஈவன் பாஜகவுடைய வரலாறை நீங்க எடுத்து பாருங்க. எப்பொழுதுமே எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் என்கிற அந்த தனி மனித செல்வாக்கால் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் அதை மட்டும் நம்பல, கூட திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை, கோட்பாட்டுக்களை, திமுகவுக்கு மாற்றான திராவிட இயக்கம், குடும்ப ஆட்சியும் ஊழலும் லஞ்சமும் இல்லாத ஒரு திராவிட இயக்கம் என்கிற அளவுல ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் கட்டமைத்தார். அதையே ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் அந்த சமூக நீதி காத்த வீராங்கனை என்பதுல அந்த சித்தாந்த ரீதியில் மோடியா லேடியா என்பதில் ஆரம்பித்து திமுகவை விட சிறந்த திராவிட கட்சி அதிமுக என்பதை அவர் நிலைநிறுத்தினார். இப்ப நீங்க திமுக பார்த்தீங்கன்னா கலைஞர் காலத்தை விட, கலைஞர் காலத்தில் அது ஒரு குடும்ப திமுகன்னு தான் இருந்தது. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்தத்தை, சித்தாந்த அரசியலை, திராவிட இயக்க கொள்கைகளை, கோட்பாடுகளை முன்னெடுக்கிறார். அது அவர்களுக்கு அடுத்த தலைமுறையை, இன்றைய இளம் தலைமுறையை, திராவிடத்தை விரும்புகிறவர்களை திமுகவை நோக்கி அவர் இழுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கும் அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களை முன்வைத்து அந்த சித்தாந்த ரீதியிலான வாக்கு வங்கியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அங்க எதுவும் தனி மனித துதிகள் இல்லை. அப்ப ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த சித்தாந்தம், கோட்பாடு இதை முன்னிறுத்தி வழி நடத்தணும். அதுல அந்த இளைஞர்களை, இப்ப அதிமுகவினுடைய சித்தாந்தம் என்ன? திராவிட இயக்க சித்தாந்தங்கள். அப்ப திராவிட இயக்க சித்தாந்தங்களில் நாங்கள் திமுகவை விட ஒரு படி மேல நாங்கள் செயல்படுவோம் என்று. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கே முதல்ல இது சித்தாந்தம்னா என்ன, திராவிட இயக்கம்னா என்ன, திராவிட இயக்க கொள்கைகள் என்ன, இதெல்லாம் தெரியுமான்னு சொல்லி தெரியல.
அறிஞர்கள்ட்ட கேட்டுக்க சொல்றேன்.
அப்ப இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது ஒரு அரசியல் கட்சி என்றைக்குமே எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமே நம்பி கொண்டு போயிடக்கூடாது. இப்ப எம்ஜிஆர் காலத்துல திமுக எதிர்ப்பு, அதிமுக கூட எம்ஜிஆர் என்கிற அந்த தனி மனித செல்வாக்கு, திராவிட இயக்க சித்தாந்தம், இந்த மூன்று பரிணாமங்களும் தொடர் வெற்றியை அவருக்கு கொடுத்தது. அம்மா காலத்துல, ஜெயலலிதா அம்மா காலத்துல ஆரம்பத்துல அவர் சற்று சறுக்கி விட்டாலும் கூட அந்த 2011 11, 14, 16 இந்த மூன்றையும் திமுக எதிர்ப்பு மட்டுமல்ல, தன்னுடைய தனி மனித அந்த ஈடுபாடு, கவர்ச்சி அல்லது அந்த அவர்பால் அவரை பின்தொடர்கிறவர்கள் கூட திராவிட இயக்க கோட்பாடுகள், சித்தாந்தங்களை எடுத்து வச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி காலத்துல அவர் ஒன்றே ஒண்ணுதான் வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தனி மனித செல்வாக்கும் இல்லை, சித்தாந்தம் இல்லை. அப்ப என்ன, எதை முன்னிறுத்துறார்? ஒரே விஷயத்தை, திமுக எதிர்ப்பு என்கிற ஒரே விஷயத்தை அவர் முன்னிறுத்துகிறார். அப்ப வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும் பத்தாது, அண்ணா திமுகவுக்கான ஆதரவு வாக்கு வங்கி வேணும். ஜெயலலிதா அம்மாவை பின்பற்றுகிறவர்கள், ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தலைவராக புதிதாக ஆதரவு வாக்கு வங்கி வந்தது. எம்ஜிஆருடைய ஆதரவு வாக்கு வங்கி வந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதேனும் ஆதரவு வாக்கு வங்கி வந்ததா? வரல. ஏதேனும் சித்தாந்தத்துல ஒரு பெரிய திராவிட இயக்க கொள்கைகளில் திமுகவை விட முன்னோடியாக அதிமுக விளங்குகிறது அப்படின்னு அந்த சித்தாந்த அரசியல்ல முன்னெடுத்திருக்கிறாங்களா? இல்ல. அப்ப இந்த மூன்று பரிணாமங்களில் ஒரே பரிணாமம் தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்குது, திமுக எதிர்ப்பு என்பதை. அது பாஜகவும் கையில் எடுக்கிறாங்க திமுக எதிர்ப்பை, கூட அவங்களுக்கு அந்த சித்தாந்தம் இருக்கு. விஜயும் கையில் எடுக்கிறார், அவர்கிட்ட சித்தாந்தம் இல்லை, ஆனா அந்த தனி மனித சினிமா கவர்ச்சி அவரிடத்துல இருக்கு. அப்ப எடப்பாடி கிட்ட என்ன இருக்கு? வெறுமனே திமுக எதிர்ப்புன்னு ஒரு எதிர்ப்பு அரசியலை மட்டுமே, திமுக ஆனா எதிர்ப்பு அண்ணா திமுக, அது மட்டுமல்ல அண்ணா திமுக, அந்த தலைவருக்கு உண்டான ஒரு பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அவரை பின்தொடரக்கூடிய அந்த ஃபாலோவர்ஸ் இருக்கணும், சித்தாந்தத்தை முன்னெடுக்கணும். இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி கோட்டை விடுகிறார். அப்ப அந்த சித்தாந்தம் என்று வருகிற பொழுது இந்துத்துவாவை எதிர்ப்பதில் திமுகவை விட நாங்கள் ஒருபடி மேலே நிற்போம் என்று அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களுக்கு, அந்த சாதி மத அரசியலுக்கு எதிராக இருக்கணும். லஞ்சம் ஊழலுக்கு எடப்பாடி காலத்துல ஸ்டாலின் காலத்துக்கும் சரிசமமா தான் அந்த ஊழல்ல இருந்தது. அப்ப தலைமையினுடைய குறைபாடு தானே ஒழிய கட்சி இன்றைக்கும் அதிமுக கட்சியும் அதிமுக வாக்கு வங்கியும் கட்டுக்கோப்போடு இருக்கிறது. அதை விஜயோ பாஜகவோ தகர்த்து விட முடியாது, தனதாக்கி கொள்ள முடியாது. எல்லோரும் இரண்டாம் இடத்துக்கு போட்டி போடுறாங்க. விஜயும் திமுகவுக்கு எனக்கு போட்டின்னு சொல்றாரு, பாஜகவுலையும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி. அப்ப இரண்டாம் இடத்துக்கு தான் வந்து போட்டி போடுறாங்க. அப்ப அதிமுக இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அடித்தளத்தோடு வலிமையோடு விளங்க வேண்டும் என்றால் திமுக எதிர்ப்பு மட்டும் பத்தாது, சித்தாந்த அரசியலை நாம் முன் எடுக்கணும்.
இல்ல, விஜய் வந்து அதிமுகவை ரொம்ப சாஃப்டா தான் ஹேண்டில் பண்றாரு. விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அத அப்படி சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி ஏமாந்தார். அதாவது நீங்க விஜய் கிட்ட இருக்கிறது ஒரு 4% 5% வாக்குகள். நீங்க அங்க இருக்கிறது ரசிகர் மன்றம்.
4 5 20ன்றாங்க.
அதாவது அவர் பலம் பெறுவது எங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த பலகீனமான தலைமை, பாஜகவோட கூட்டணி என்கிற அந்த பலகீனமான முடிவு, இந்த இரண்டைத்தான் அவர் எடுக்கிறார். இப்ப விஜய் அட்டாக் பண்றது என்ன? இந்த தலைமை சரியில்லை, பாஜகவுக்கு அடிமை. அப்ப இந்த இரண்டு மைனஸ் ஃபேக்டர்ஸ், பலகீனங்களை அவர் சுட்டி காட்டுகிறார். அப்ப அதிமுக என்ன செய்யணும்? அப்போ ஒரு சித்தாந்த அரசியலை நம்ம முன்வைத்து முன் எடுக்கணும், பாஜகவினுடைய எதிர்ப்பு நிலையை எடுக்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சு உணர்ந்து அறிந்து நான் 2018 சொன்னேன், ஏன்பா பிஜேபி மாநில அரசு மத்திய அரசு அதெல்லாம் சரி, ஆனா கட்சி என்று வருகிற பொழுது நாம் திராவிட சித்தாந்தத்தில் பயணிக்கணும்னு சொன்னேன். கண்ணை மூடிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல கட்சி விட்டு நீக்கினாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனா எதுக்கு இப்படி சொன்னீங்க, இதனோட அர்த்தம் என்ன, யாராவது கேட்டாங்களா என்ன? குறைஞ்சபட்சம் உங்க இந்த தொலைக்காட்சி இந்த இதையாவது இவர்கள் கேட்டு தங்களை திருத்தி கொண்டு அதிமுகவை மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக்க வேண்டும்.
விஜய் மாநாடு அதிமுக தொண்டர்கள் மத்தியில எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது,
எந்த சலசலப்பும் இல்லை. ஆனா அவர் சொன்ன இரண்டு விஷயங்கள் சரி. இப்ப நான் சுட்டி காட்டின பாருங்க, தலைமை சரியில்லை, சித்தாந்தம் இல்லாம அதான் பொருந்தா கூட்டணி.
பொருந்தா கூட்டணி.
அதான் அந்த பொருந்தா கூட்டணின்னு என்ன, இந்துத்துவா சித்தாந்தங்களும் திராவிட சித்தாந்தங்களும் எதிர் துருவம். அப்ப அந்த இரண்டு எதிர் துருவங்களை இவர் இணைக்க நினைக்கிறார், அது நடக்காது. அது ஒரு படி. ஜெயலலிதா அம்மா காலத்துல கூட அந்த கூட்டணி வச்சாங்க, திமுகவும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஒரு படி மேல போய் அதிமுகவுக்கு அழிவை தேடு தருகிற முடிவாக கூட்டணி ஆட்சி என்பதை அமித்ஷா அழுத்தி சொல்கிறார். அடிமை எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நான் சொல்வதை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அறிவித்தால் நாங்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கூட்டணி ஆட்சி என்று நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டால் கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று. ஆனா இதற்காக கட்சியில பிரளயம் ஆயிருமானா ஆகாது. சிம்பிளா ஒரே வேலை தான் பண்ணுவோம். எங்கெல்லாம் பாஜக போட்டியிடுகிறதோ அவ்வளோ இடத்துல நாங்கள் தனித்து பாஜகவை எதிர்த்து களமிறங்கி பாஜகவை தோற்கடித்து விடுவோம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி சார்.